அதனால் அதை கண்டிக்க வேண்டி இருந்தது. இருந்தாலும் இந்த கண்டனம் அவ்வளவு அதிகமில்லை. ஆச்சாரியால் அதிகம் கண்டித்தது மீமாம்சையைத்தான். அதற்கு அடுத்தபடி அவர் நிறைய கண்டித்தது சாங்கிய மதத்தை. பிரம்மம் மாயை என்று வேதாந்தம் சொல்கிற மாதிரியே அது புருஷன் பிரகிருதி என்று சொல்கிற மாதிரி தோன்றும். ஆனாலும் அது வேதாந்த தாத்பரியத்திற்கு விரோதமாக போவதே. அதே சமயத்தில் அதன் வேறு சில கொள்கைகள் வேதாந்தத்திற்கும் சம்மதமானவை. இப்படி இருப்பதாலேயே அது எப்படி அத்வைதத்துக்கு வித்தியாசப்படுகிறது என்றும் அந்த வித்தியாசங்களில் உள்ள குறைபாடுகள் என்னவென்றும் நன்றாக இனம் பிரித்து காட்டி விளக்க வேண்டியிருந்தது. அதனால் சாங்கியத்தையும் மீமாம்சைக்கு அடுத்தபடி ஆச்சாரியால் நிறைய கண்டனம் செய்தார். ஆனாலும் சாங்கியம் அறிவாளிகளில் சில பேரோடு மட்டும் முடிந்து போகும் ஒரு தத்துவ சாஸ்திரம்தான். அது நமக்கு இங்கே விஷயமில்லை. ஜனங்களின் நித்தியப்படி நடைமுறை வாழ்க்கையிலேயே கலந்து வருவதான கர்ம அனுஷ்டானங்களைக் கொண்ட மீமாம்சைதான் சமூகத்தை பாதிப்பது. அதனால் அவதாரத்தின் காரியங்களில் அதுதான் முக்கியமானது. ஒரு ஸ்டேஜ் வரை கர்ம அனுஷ்டானம் இருந்தே ஆக வேண்டும். அது இல்லாவிட்டால் ஜீவனையும் சமூகத்தையும் ஒழுங்குமுறையில் கொண்டு வரவே முடியாது. ஆனால் கடைசி ஸ்டேஜ் வரையிலும் அதுவேதான் என்றும் பண்ணிவிடக்கூடாது. ஒரு ஸ்டேஜ் ஆன பின் அது போயே ஆக வேண்டும். அப்போதுதான் சத்திய சத்தியமான ஆத்மாவில் சேர முடியும். அதனால் ரொம்பவும் நுட்பமான அலசி ஆராய்ந்து பார்த்து எதுவரை எந்த அளவில் கர்ம அனுஷ்டானங்களை கை கொள்ள வேண்டும் என்று நிர்ணயிக்கவும் வேண்டும். அதையே லட்சியமாக்கி விடுவதில் என்னென்ன தப்புக்கள் என்பதையும் சவிஸ்தாரமாக எடுத்துச் சொல்லி தள்ளவும் வேண்டும். நன்றாக இப்படி பாகுபாடு பண்ண வேண்டும். மீமாம்சையில் காரியமாக அநேகம் இருப்பதை எடுத்துக்கொள்ளும் போதே சித்தாந்தமாக அதில் இருப்பதில் உள்ள ஏராளமான குறைபாடுகளையும் புரிய வைத்து தள்ளும்படி செய்ய வேண்டும். இப்படி செய்தவரே நம் ஆச்சாரியாள். கர்ம அனுஷ்டானம்தான் சாதாரண ஜனங்களுக்கு முடிந்தது. சாதகர்களுக்கும் அதுதான் ஆரம்ப படி என்பதால் ஆச்சாரியாள் ஸ்ரௌத்த ஸ்மார்த்த கர்மாக்களை ஆதரித்து ஊக்கி வளர்த்தாலும் ஞானத்தை மீமாம்சை அடியோடு தள்ளிவிட்டு கர்மாவே எல்லாமும் என்று பிடித்து கொண்டிருந்ததால் ஞானத்தையே மோட்ச மார்க்கமாக கொண்ட ஆச்சாரியால் அதையே அதிகம் கண்டனமும் செய்ய வேண்டியிருந்தது. காலில் அடி நடக்க முடியவில்லை என்றால் மருந்து போட்டு கட்டிக்கொண்டால்தான் விந்தி விந்தியாவது நடக்க முடியும். அப்படித்தான் ஜன்மாந்தர கர்மாவால் அடிபட்டு நாம் மோட்ச மார்க்கத்தில் நடக்க முடியாத போது கர்ம அனுஷ்டானத்தால் மருந்து கட்டு போட்டுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வழியில் போக ஆரம்பிப்பது. அதற்காக கால் நன்றாக சரியாகி கட்டை பிரித்து போட்டுவிட்டு வேகமாக நடப்பது என்பதே கூடாது. எப்பவும் கட்டு போட்டு கொண்டேதான் விந்தி விந்தி போக வேண்டும் என்றால் கட்டி கட்டி வைப்பதிலேயே கட்டுப்புண் வந்து புரையோடி அடியோடு நடக்க முடியாமல் தான் போகும். கட்டு போனபின் ஞான மார்க்கத்தினால் தானே லட்சியமான மோட்சத்திற்கு சூக்கமாக வேகமாக போய்ச் சேர முடியும். இவர்கள் மீமாம்சகர்கள் இப்படி இடைஞ்சலாக பண்ணுகிறார்களே என்பதால் ஆச்சாரியால் அவர்களை நன்றாக கண்டனம் செய்ய வேண்டியிருந்தது. பழம் தரவில்லை என்று குமாரசுவாமி அப்பாவை படுத்தி உருட்டி சந்நியாசியாக போனார் அல்லவா? அப்பாக்காரர் அவருக்கு கீழ்ப்படிந்து போகும்படி ஆயிற்றல்லவா? பதிலுக்கு இப்போது அவர் சந்நியாசமே கூடாது என்று வாதம் பண்ணும் மீமாம்சகரான போது அப்பா அவரை நன்றாக கண்டனம் பண்ணி ஜெயித்து காட்டிவிட்டார். அவர் குமாரசுவாமி இன்னொரு சமயத்தில் பிரம்மாவை ஜெயிலில் போட்டு அதன் தொடர்ச்சியாக அப்பாக்காரர் தன்னிடம் தலைவணங்கி உபதேசம் வாங்கிக் கொள்ளவும் பண்ணினார். இப்போது அப்பா அந்த பிரம்மாவையே அவருக்கு குமரிலபட்டருக்கு பக்கபலமாக மண்டன மிஸ்ரர் என்று அனுப்பினார். குமரிலபட்டருக்கு கடைசி காலத்தில் தாமே ஞானோபதேசம் பண்ணினார். மண்டன மிஸ்ரர் எழுதியதாக மீமாம்சை புத்தகம் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனாலும் காரிய ரூபத்தில் அவர் நிறைய யஜ்ஞாதி அனுஷ்டானங்கள் செய்தும் மாற்று சித்தாந்திகளுடன் வாத சண்டை போட்டும் அந்த மார்க்கத்தை நன்றாக விருத்தி செய்து கொடுத்திருக்கிறார். ஆச்சாரியால் அவரையும் ஜெயித்து அதோடு நிற்காமல் அவருக்கு சந்நியாசம் கொடுத்து தம்முடைய பிரதான சிஷ்யர்களில் ஒருவராக ஆக்கிக் கொண்டார். கர்ம மார்க்கக்காரர்களின் அவதாரத்திற்கு காரணம். தாம் அவதாரம் பண்ணுவதற்கு முந்தியே குமாரசுவாமியையும் பிரம்மாவையும் கர்ம மீமாம்சகர்களாக அவதரிக்கும்படி பரமேஸ்வரன் அனுப்பி வைத்ததற்கு ஒரு நியாயம் சொல்லலாம். இப்போது அவரிடம் வந்து முறையிடுவது தேவர்கள். அவர்களுக்கு ஜனங்களின் கர்ம அனுஷ்டானத்தால் தான் லாபம். தேவர்கள் ஆகுதி பெறுவது வைதிக கர்மாவில்தான். ஞான மார்க்கத்தில் போகிறவனுக்கு தேவர்களால் ஆக வேண்டியது எதுவும் இல்லை. அவன் அவர்களை உபாசித்து ஆகுதி கொடுப்பது கிடையாது. அதனால் தேவர்களுக்கு ஞானியை பிடிக்காது. கர்மாக்காரன் தான் அவர்களுக்கு பிரியமானவன் என்று கூட சொல்வது உண்டு. தேவானாம் பிரியன் என்றாலே அஞ்ஞானி என்று அர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது என்றால் பார்த்து கொள்ளலாம். இப்போது அவர்கள் வந்து முறையிடுகிற போது அவர்களுக்கு உபகாரம் செய்வதான கர்ம அனுஷ்டானம் அடியோடு அடிபட்டு போன ஞானத்தையே சொல்வதற்கு தாம் அவதாரம் பண்ணினால் அவர்களுக்கு எங்கேயாவது ஆறுதலாக இருக்குமா? யஜ்ஞபாகம் இல்லாமல் இவர்கள் வந்து தவித்துக் கொண்டு பிரார்த்திக்கும் போது நாம் அத்வைத ஞானத்தை சொல்ல அவதரிக்கிறேன் என்றால் அது கருணையாகுமா, மேனர்ஸ் ஆகுமா என்று சுவாமி நினைத்திருப்பார் போல் இருக்கிறது. நடுவிலே ரொம்ப காலம் யஜ்ஞாதிகள் குறைந்து போனதற்கு ஈடு செய்வதாக இப்போது ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் இவர்களுக்கு நிறைய யஜ்ஞபாகம் கிடைக்கட்டும். அதற்காக பிரம்மாவும் சுப்பிரமணியரும் போய் கர்ம மீமாம்சையை நன்றாக விருத்தி பண்ணட்டும். அதிலேயே நம் காரியத்துக்கும் சாதகமாக கணிசமான அளவுக்கு பௌத்த நிராகரணம் ஏற்படட்டும். அப்புறம் நாம் போகலாம். பௌத்தர்களுக்கு ஏதோ ஒரு வழியில் ஞானம் மாதிரியே சொல்கிறவர்கள் ஆனதால் நாமும் ஞானம் என்றே ஆரம்பித்தால் எது வைதிகம் எது அவைதிகம் என்று வித்தியாசம் புரியாமல் ஜனங்கள் குழம்பி போவார்கள். அதனால் முதலில் இவர்கள் போய் கர்ம அனுஷ்டானத்தால் பலமான வைதிக அஸ்திவாரம் போடட்டும். அப்புறம் நாம் போய் இந்த கர்ம அனுஷ்டானங்களிலேயே ஆரம்பியுங்கள், அதனால் பக்குவமான பின் ஞானத்தில் போங்கள் என்று வைதிகமான ஞான மார்க்கத்தை எடுத்துச் சொன்னால் லோகம் குழப்பமில்லாமல் புரிந்து கொண்டு முன்னேற முடியும் என்று நினைத்தே சுவாமி அந்த இரண்டு பேரை முதலில் அனுப்பினார் என்று வைத்துக் கொள்ளலாம். அதன்படி முதலில் சுப்பிரமணிய சுவாமியும் பிரம்மாவும் தங்கள் அம்சங்களால் குமாரில பட்டராகவும் மண்டன மிஸ்ரராகவும் பிறந்து பௌத்தத்தை நன்றாக கண்டித்து கர்ம மார்க்கத்தை வளர்த்தார்கள். இந்திரன் சரஸ்வதி அவதாரங்கள். அரசு சகாயம் இன்றியே ஆச்சாரியாள் பணி. குமரில பட்டருக்கு சகாயம் செய்வதற்கே இந்திரன் சூதன்வா என்ற பெயரில் ஒரு ராஜாவாக பூலோகத்தில் பிறந்தான் என்று சில புஸ்தகத்தில் இருக்கிறது. யக்ஞ கர்ம அனுஷ்டானம் தேவர்களின் பிரீதிக்கானது என்றால் தேவராஜனான இந்திரன் அதை புத்துயிர் ஊட்டுபவருக்கு சகாயம் செய்யப் போவது இயற்கைதானே. இன்னொரு விஷயமும் சொல்லிவிட வேண்டும். குமாரில பட்டர் ஏதோ ஓரளவுக்கு ராஜ சகாயத்தினால் பௌத்தர்களை ஜெயித்திருப்பார் இருந்தாலும் நம்முடைய ஆச்சாரியால் அரச பலம் என்பதே கொஞ்சம் கூட இல்லாமல் தம்முடைய அறிவு பலத்தாலும் அனுபவ பலத்தாலும் மட்டும்தான் வேதாந்தத்துக்கு ஜெயம் பெற்றுக் கொடுத்தார். பௌத்த ஜைன மதங்கள் பெரும்பாலும் ராஜபலத்தில் பரவினவைதான். அப்புறம் மறுபடி வைதிகத்துக்கு திரும்பும் போது அப்பர் ஞானசம்பந்தர் ஆகியோர் அப்போது இருந்த பல்லவ பாண்டிய ராஜாக்களில் முதலில் மாற்றியதிலேயே ராஜ்யம் பூராவும் மாறிற்று என்று பார்க்கிறோம். ஆச்சாரியாள் சரித்திரத்தில் அப்படி எதுவும் இல்லை. அவர் நாளில் பெரிய பெரிய ராஜாக்களே இல்லை. அந்த காலத்தில் சக்கரவர்த்தியாக எவனும் இருந்து வர்ணாசிரம தர்மங்களை பரிபாலனம் பண்ணாததாலேயே சமூக ஒழுங்குமுறைகள் கெட்டுப் போயிருந்ததற்கு சூத்திர பாஷ்யத்திலேயே ரெஃபரன்ஸ் இருக்கிறது. மற்ற தேவர்கள் ஈஸ்வர அவதாரத்துக்கு சகாயம் பண்ணவும் சேவை பண்ணவும் மனுஷ லோகத்துக்கு வரும்போது தேவராஜா வராமல் இருக்கலாமா? அதற்காக அவனுக்கும் ஒரு சின்ன பார்ட் கொடுத்தால் போல் இருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு பெரிய சகாயம் பண்ணிய குமாரில பட்டருக்கு அவன் கொஞ்சம் சகாயம் பண்ணினான். பிறருடைய பெரிய சகாயம் கிடைத்தே காரியம் முடிக்கப் போகிறது என்றால் அது அவதாரத்துக்கு குறைவுதானே. அதனால்தான் போல் இருக்கிறது ஆச்சாரியாளுக்கு பௌத்த நிராகரணத்தில் ரொம்ப சகாயம் செய்த குமரில பட்டரும் மண்டன மிஸ்ரருமே வேதாந்தத்தையும் ஒரே கண்டனமாக பண்ணி இதற்கு எதிர்கண்டனம் ஆச்சாரியாள் ஒருத்தரே எவர் சகாயமும் இல்லாமல் முழுக்க பண்ணி அவர்களை ஜெயித்து அவதாரத்தின் பெரிய சக்தியை காட்டும்படி ஏற்பட்டிருக்கிறது.
இந்த இரண்டு பேரிலும் கூட ஆச்சாரியாள் குமாரிலபட்டரிடம் அதிகம் வாதப்போர் செய்ய வேண்டியிருக்கவில்லை. அவருடைய தேக வியோக சமயத்தில்தான் ஆச்சாரியாள் அவரை சந்தித்ததே. மண்டன மிஸ்ரருடன் தான் இருபத்தோரு நாள் விடாமல் வாதப்போர் நடத்தி ஜெயித்தார். குமாரிலபட்டர் பெரிய கிரந்த கர்த்தாவாகவும் மண்டன மிஸ்ரர் பெரிய அனுஷ்டான கர்த்தாவாகவும் இருந்தார்கள். கர்ம அனுஷ்டானம் நிறைய பண்ண வேண்டுமென்றால் கிரகஸ்தராகத்தான் இருந்திருக்க வேண்டும். அப்போது பத்னி இருந்துதானே ஆகணும். அதனால்தான் பிரம்மா மண்டன மிஸ்ரராக வந்தபோது சரஸ்வதியும் சரசவாணி என்ற பெயரில் அவதரித்து அவருக்கு பத்னியானாள். இன்னொரு காரணமும் உண்டு. அறிவுக்கடலாக சர்வஜராக ஆச்சாரியால் இருந்து காட்ட வேண்டியிருந்தது. அவரை பரீட்சித்து பார்த்து அவர் சர்வஜர் என்று தீர்ப்பு கொடுத்த ஒருத்தர் இருக்க வேண்டுமல்லவா? யார் அப்படி இருக்க முடியும்? அறிவு தெய்வமான வித்யா தேவதையான சரஸ்வதி தானே. அதனாலும் அவள் அவதரிக்க வேண்டியிருந்தது. குமரில மண்டனர்கள் பிறந்து பெருமளவு பௌத்த நிராகரணம் செய்த பின்னரே ஆச்சாரியால் அவதரித்தது. அதாவது தேவர்கள் வந்து பிரார்த்தித்துக் கொண்ட பிறகு சுமார் ஐம்பது வருஷம் தள்ளியே சுவாமி அவதரித்திருக்க வேண்டும். நன்றாக பசித்து சாதம் போட்டால்தான் முழு சத்தும் உடம்பில் ஒட்டும் என்கிற மாதிரி நன்றாக காக்க வைத்து அவதாரம் பண்ணினார் போல் இருக்கிறது. தேவர்கள் கொடுக்க வேண்டிய பெட்டிஷன் வந்தாகிவிட்டது. யோக்கியதாம்சம் உள்ள ஒரு தம்பதி அவதார புத்திரனை பெறுவதற்கு கொடுக்க வேண்டிய பெட்டிஷனும் அப்புறம் வந்தது. அவதார புத்திரனுக்கு அப்பா அம்மாவான அந்த புத்திசாலிகள் யார்? பரம புண்ணியமான அவதாரம் எப்படி ஏற்பட்டது? எந்த புண்ணிய காலத்தில், எந்த தேசத்தில், எந்த ஊரில் நடந்தது? பார்ப்போம். கேரள சரிதம். பாரத தேசத்தில் அப்போது பரவியிருந்த அவைதிக சூழ்நிலையிலும் கூட வைதிக அனுஷ்டானங்களை கூடிய மட்டும் விடாமல் இருந்த பிரதேசத்திலேயே சத்துக்களாக உள்ள ஒரு பிராமண தம்பதிக்குத்தான் பிள்ளையாக பிறப்பதென்று சுவாமி சங்கல்பித்திருந்தார். அது மலையாள தேசம் என்றும் அதில் காலடி என்பதே அவதார ஸ்தலம் என்றும் அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அந்த உத்தம தம்பதியின் பேர் சிவகுரு ஆரியாம்பாள் என்பதும் சில பேருக்கு தெரிந்திருக்கலாம். நீளமாக நீண்டு கொண்டு போகும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு மறுபுறம் மேற்கு சமுத்திரத்துக்கும் மலைத்தொடர்களுக்கும் இடையில் இருப்பது மலையாள தேசம். கேரளம் என்பது அதன் சம்ஸ்கிருத பெயர். ஒரு பக்கம் மலையும் மறுபக்கம் ஆழமும், ஆழி என்றால் சமுத்திரம்தானே என்று இருப்பதால் மழையாளனம், கேரளம் என்றால் தென்னை. ஒரே தென்னஞ்சோலை மயமாக அந்த பிரதேசம் இருப்பதால் கேரளம். மலைத்தொடருக்கும் சமுத்திரத்துக்கும் இடையில் குறுகலாக இப்படி அது உண்டானதற்கு ஒரு கதை உண்டு. பரசுராமர் இருபத்தி ஓரு தலைமுறை சத்திரிய ராஜாக்களை சம்ஹாரம் செய்து அவர்களுடைய ராஜ்யங்களை எடுத்துக்கொண்டார் என்று தெரிந்திருக்கலாம்.
லோகம் முழுக்க அவர் கைக்கு வந்துவிட்டது. அதே சமயம் அவருக்கு விரக்தியும் பச்சாதாபமும் ஏற்பட்டது. பிராமண ஜன்மா எடுத்தும் சாத்விகமாக ஊருக்கு நல்லது பண்ணாமல் பழி கொலை என்று நிரம்ப பண்ணிவிட்டோமே, நடந்தது நடந்துவிட்டது என்று இருக்கலாமானாலும் இப்போது இந்த பெரிய ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? ஏற்கனவே செய்ததற்கான பிராயச்சித்தம் தபஸ் பண்ணுவதை விட்டு ராஜாவாகி ராஜ்யபாரம் வேறு வகிப்பதா? அது கொஞ்சம் கூட சரியில்லை என்று நினைத்தார். அதனால் தம் கைக்கு வந்துவிட்ட லோகம் முழுவதையும் காஷ்யப மகரிஷிக்கு தானம் செய்துவிட்டார். அவருக்கு ஏன் தானம் செய்ய வேண்டும் என்றால், அவரிடம் இருந்துதான் எல்லா உயிரினங்களும் பிறந்தன. மனுவின் வம்சமாக வந்த நாம் மனுஷ்யர். அந்த மனுவின் பிதா விவஸ்வான், விவஸ்வானுக்கு பிதா காஷ்யபர்தான். அதனால் அவரே மனிதகுலத்தை தோற்றுவித்தவர். அது மட்டுமில்லை, தேவர், தைத்தியர், தானவர், ராட்சசர், நாகர் ஆகிய எல்லோருக்குமே அவர்தான் பிதா. பிரஜாபதிகள் என்று பல பேர் இருந்தாலும் ஜீவ சிருஷ்டி பெறுவதற்கு விசேஷ உபகாரம் செய்து அவரைத்தான் காஷ்யப பிரஜாபதி என்று குறிப்பிட்டுச் சொல்வது. அதனால் இந்த ஜீவகுலத்தையெல்லாம் அவரே கட்டி மேய்க்கட்டும், அல்லது என்ன பண்ணுவாரோ பண்ணிக்கொள்ளட்டும் என்று அவருக்கு பரசுராமர் பூமியை தத்தம் செய்துவிட்டார்.